பாண்டியன் குடும்பத்தார் பார்த்தோம்னா அரசியை காணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா குமாரும் அரசியும் வந்து காரில் வந்துட்டு இருக்கும்போது அரசி இப்போ வீட்டுக்கு போனாக்கி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அரசி வந்து அழுதுகிட்டே வராங்க. அப்போ குமார் சொல்கிறாங்க, உன் குடும்பத்தாருக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்காண்டி நான் போகிறேன். இப்போ பாரு, நம்ம ரெண்டு பேரும் இப்போ இறங்க போகிறோம், எல்லாருமே அதிர்ச்சி அடைய போகிறாங்க. ராத்திரி ஃபுல்லாக நீ ஏன் கூட இருந்துட்டு இருந்திருக்கிற, அது ஒன்றை வச்சு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அரசிக்கிட்ட சொல்லவும் அரசி வந்து என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியாமல் அழுதுட்டு வரவும் இங்கே பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து பாண்டியனோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ அரசியை கூப்பிடுங்க அப்படின்னு அவங்க சதீஷோட அம்மா சொல்லவும் யாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சதீஷோட அம்மா உமையாள் இருக்காங்களா, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பொண்ணு அழைச்சிட்டு வர சொன்னாக்கி எல்லாருமே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாண்டியன் குடும்பத்துலேருந்து சொல்கிறாங்க, எவ்வளோ நேரம் தான் நம்ம வந்து அமைதியாக இருக்க முடியும், அரசியை காணலைங்கிற விஷயத்த நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா ஒரு கார்ல இருந்து குமாரும் அரசியும் வந்து இறங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்து இறங்குறத பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு வரவும் உடனே குமார் சொல்றாங்க, ராத்திரி ஃபுல்லா அரசி ஏன் கூட தான் இருந்தா அப்படின்னு சொல்லவும் உடனே அரசியும் வந்து தான் கழுத்துல கிடக்கிற தாலி எடுத்து காட்டுறாங்க. குமார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. முக்கியமா குமார் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம தான் இவ கழுத்துல தாலி கட்டவே இல்லைல்ல, அப்புறமா எப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு குமார் வந்து அதிர்ச்சியோட அரசியை பார்க்கும்போது அப்ப அரசி சொல்றாங்க, என் கழுத்துல தாலி கட்டலைன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன்னு சொல்லி என்னை மிரட்டி என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு அரசி வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு குண்டத்துக்கு அவங்க போடுறாங்க. இதை கேட்டுட்டு குமாருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இவ குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி நம்ம ஒரு திட்டம் போட்டோம்னா இவ என்னன்னா நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டாள் அப்படின்னு அவங்க ரொம்பவே அதிர்ச்சியோடு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோ பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா குமார் அடிக்கிறதுக்காக செந்தில், சரவண, கதிர் எல்லாருமே போகவும் அப்போ வந்து அரசி வந்து தடுக்கிறாங்க. குமார் வந்து அடுத்ததாக என்ன முடிவு எடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம குமார் வந்து அரசியை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்களா, இல்லைன்னா நான் அரசி கழுத்துல நான் தாலி கட்டவே இல்லைன்னு குமார் வந்து சொல்லுவாங்களா, அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.